ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து செவர்லெட் பீட்டில் வந்து petrol variant four cylinder engine car. இதில் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து கூலண்டு பிரச்சனை தான். நிறையா வண்டியில் வந்து நம்ம வீடியோஸில் இந்த ஷார்ட்ஸில் எல்லாமே சொல்லியிருக்கோம். இந்த கூலண்டு பிரச்சனை இருந்துச்சுனாலே உங்களுக்கு இந்த ஹோஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி ரஸ்ட் ஏறிடும். இந்த அளவுக்கு வந்து இந்த இடம் பல்ஜாகி வீங்கியிருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து ஆயிரும். அதனால் வந்து கூலண்டுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்கள் பீரியாடிக்கலாக டைமிங்க்கு ஒவ்வொரு இருபதாயிரம் கிலோமீட்டர் வந்து கூலண்ட் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருங்க. வண்டி ரொம்பவும் ஓட்டம் இல்லை அப்படின்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து கூலண்ட் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஓஸுகள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து ரஸ்ட் ஆகும். இந்த ஹோஸ் எல்லாமே வந்து அலுமினியத்தில் தான் வந்து ஃபிட் பண்ணுவாங்க. அந்த இடம் வந்து ரஸ்ட் ஆகும், ஒரு மாதிரி பொறுவுறுப்பு தன்மை ஆகும். அதனால் வந்து தண்ணி லீக் ஆகி தான் இந்த வண்டியில் வந்து இன்ஜின் ஹெட்டு கேஸ்கெட்டு போனதுக்கு முக்கிய காரணம். அதனால் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வராமல் நீங்கள் பீரியாடிக்கலாக டைமிங்கு செய்ய வேண்டிய கரெக்டான சர்வீஸ் எல்லாத்தையும் கரெக்டாக செய்யுங்க. ஓகேங்களா? அந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். நம்மளோட ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா balaji surya ஆட்டோ டெக்குன்றது நம்மளோட யூடியூப் மெயின் சேனல். அதில் போய் ஃபுல் வீடியோஸும் நீங்கள் ஏதாவது கார் சம்மந்தப்பட்ட எல்லா வகையான மெயின்டெனன்ஸ் டிப்ஸும் அதில் வந்து வீடியோவில் கொடுத்துருப்பேன். நீங்கள் டீசல் கார் வச்சுருந்தாலும் பெட்ரோல் கார் வச்சுருந்தாலும் எல்லாத்துக்கும் வந்து அந்த தகவல் வந்து பயனடையும். சரிங்களா? இன்னும் SUBSCRIBE பண்ணாதவங்க அந்த சேனலை SUBSCRIBE பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். ஓகே, பாய்.